Hi viewers, welcome to Super Power Bhakthi channel. நான் இந்திரா. இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருடைய வாழ்க்கையில் வேலை, கல்யாணம், குழந்தை எல்லாத்துலேயுமே பிரச்சனையாக தான் இருக்குது. அதாவது நல்ல காரியங்கள் எதுவுமே உரிய காலத்தில் நடக்கிறதில்ல, நடந்தாலும் அதில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு கஷ்டப்படுறதுக்கு காரணம் நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கிற தோஷம்னு ஜோசியர்கள்லாம் சொல்கிறாங்க. எத்தனையோ விதமான தோஷங்கள், பித்ரு தோஷம், களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், சர்ப்ப தோஷம்னு என்னென்னமோ தோஷத்தை பற்றிலாம் நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா? அதுக்குள்ளே எல்லாம் நம்ம போக வேண்டாம். ஆனால் ஜாதகத்தில் இருக்கிற தோஷங்கள் கழியறதுக்கு ஒரு வழிபாடு இருக்கு. அதுதான் கோ பூஜை. கோ அப்படின்னா பசு. பசுமாட்டினுடைய உடல்ல முப்பத்து முக்கோடி தேவர்களும் குடிக்கொண்டிருக்காங்க. பசுவினுடைய உடல்ல பதினான்கு லோகங்கள் இருக்கின்றன. பசுவினுடைய நான்கு கால்கள் நான்கு வேதங்களாகும். பசுமாட்டுடைய பின்புறத்துல லக்ஷ்மி தேவி வாசம் செய்கிறாள். அப்படிப்பட்ட உயர்ந்த உயிரினமான பசுமாட்டுக்கு பூஜை செய்தால் கோடி நன்மைகள் கிடைக்கும் என்பது சாஸ்திரம். கோ பூஜை கோடி நன்மை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோ பூஜையை செய்யறதுக்கு சில விதிகள் இருக்கு. இந்த பூஜையை பிரம்ம முகூர்த்தத்துல தான் செய்யணும். அதாவது காலையில அதிகாலை மூணு மணில இருந்து ஐந்தரை மணிக்குள்ள முடிச்சிடணும் இந்த பூஜையை. கண்ணுக்குட்டியோடு இருக்கிற பசுமாட்டுக்கு தான் பெரும்பாலும் கோ பூஜை செய்வாங்க. கோமாதாவையும் அதனுடைய கண்ணுக்குட்டியையும் நன்றாக அபிஷேகம் செய்து, அதாவது குளிப்பாட்டிய பிறகு கோமாதா கண்ணுக்குட்டி ரெண்டுத்தையும் நிற்க வச்சு அதனுடைய நெத்தியில, கொம்புகள்ல, முதுகு பகுதியில, அப்புறம் வால் பகுதியில மஞ்சள் குங்குமம் வச்சு நன்றாக அலங்காரம் செய்ய வேண்டும். அப்புறமா என்னன்னா அவங்களுடைய கழுத்துலையும் கொம்புகளையும் மலர் மாலைகளையும் மலரையும் சூட்ட வேண்டும். அப்புறம் வஸ்திரம் சாத்தணும். அதாவது ஒரு புடவை பிளவுஸு, அப்புறம் ஒரு வேஷ்டி துண்டு, இது ரெண்டுத்தையும் சாத்திட்டு அவங்களுக்கு தீபம் ஏற்றி அப்புறம் தூபம் போட்டு அந்த பசுவினுடைய பின்புறத்துல இருந்து ஆரம்பிச்சு கோமாதா கண்ணுக்குட்டியும் ரெண்டுத்தையும் சேர்த்து மூன்று முறை வலம் வரணும். அப்படி வலம் வந்த பிறகு பின்புறம் தொட்டு கும்பிடணும். பசுவினுடைய பின்புறத்தை தொட்டு கும்பிட்டுட்டு முன்னாடி வந்து நாமளும் கீழே விழுந்து கும்பிட்டுட்டு ஒரு வாழை இலைய விரித்து நம்ம கையால் செஞ்ச சக்கரை பொங்கலை அதில் நம்ம வந்து அவங்களுக்கு நைவேத்தியமாக படைக்கணும். அப்புறம் ஒரு கற்பூரம் காட்டிட்டீங்கன்னா கோமாதா அந்த நைவேத்தியத்தை சாப்பிட்டாச்சுன்னா அந்த பூஜை நிறைவடைந்தது அப்படின்னு அர்த்தம். இப்படி இந்த கோ பூஜையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தா ஏழு தலைமுறை தோஷம் நீங்கும்னு சொல்லப்படுது. அதாவது இந்த ஜென்மத்துல நீங்க நல்லவரா இருக்கலாம், யாருக்குமே மனசால கூட தீங்கு செய்யாதவரா இருக்கலாம். ஆனாலும் நீங்க வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க, ஒரு நல்லது நடக்கிறதுக்கு ரொம்ப போராட வேண்டியதா இருக்கு, அது ஏன்னே உங்களுக்கு காரணமே புரிய மாட்டேங்குது அப்படின்னா இந்த கோ பூஜை அதுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வாக அமையும்.
இப்படி செய்கிற இந்த கோபூஜையை நம்மளால் தினமுமே செய்ய முடியாது. அதனால் மாதத்துக்கு ஒரு தடவை, அதாவது அமாவாசையோ பௌர்ணமியோ இல்லை குறிப்பிட்ட திதியோ நட்சத்திரமோ என்னைக்கோ, அது எப்படி தேர்ந்தெடுக்கணும்னு உங்களுக்கு தெரியலன்னா ஜோசியர்கிட்ட கொண்டு போய் உங்கள் ஜாதகத்தை கொடுத்தீங்கன்னா அவரே சொல்லுவார். அந்த குறிப்பிட்ட நாளில் இந்த கோபூஜையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா புண்ணியங்கள் அதிகமாக உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற தோஷங்கள் குறையும். இப்படி செய்கிற இந்த கோபூஜை வந்து உங்கள் வீட்டுக்கே அந்த பசுமாட்டையும் கண்ணு குட்டியும் கூட்டிகிட்டு வந்து செய்கிற ஒரு விதம். இன்னொரு விதம் என்னன்னா, இந்த மாதிரிலாம் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரமாட்டாங்க யாருமே அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆலயங்கள் ஏதாவது ஒன்றுத்துல கண்டிப்பாக கோபூஜை செய்வாங்க. அது எங்கே இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கோங்க. இப்பயும் வந்து ஆலயங்கள் சில ஆலயங்களில் வந்து கோபூஜை செய்கிற வழக்கம் இருக்குது தினம்தோறுமே. அந்த ஆலயங்களுக்கு போய் என்னைக்காவது அந்த குறிப்பிட்ட நாள் சொல்கிறாங்க இல்லையா, அந்த நாள் நீங்கள் போய் அங்கே உங்கள் கையால் கோபூஜை செய்யணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் சொல்லுவாங்க. இவ்வளோ காசு கட்டணும், நீங்கள் இதெல்லாம் கொண்டு வரணும்னு என்ன அந்த அந்த ஆலயத்தில் அவங்க என்ன ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த ஆலயத்தில் இருக்கிற அந்த பசுமடத்தில் இருக்கிற அந்த பசுமாட்டுக்கும் கண்ணுக்குட்டிக்குமே அவங்க வந்து உங்கள் கையால் அந்த கோபூஜையை செய்ய வைப்பாங்க. இது ரெண்டாவது விதம். இப்போ வரைக்கும் பார்த்தது எப்படிலாம் கோபூஜை செய்யலாம்னு. இன்னும் கோபூஜையை செய்யறதுக்கு அதிகாலையில் நாம் போய் நாம் பண்ணணும். ஆலயங்களில் பண்ணுறோமோ இல்லை வீட்டில் பண்ணுறோமோ. இல்லைங்க என்னால் அந்த மாதிரி காலங்காத்தால அதுக்குன்னு நேரத்தை செலவிட முடியாது. ஏன்னா நான் வந்து நைட் ஷிஃப்ட் போகிற ஆள், அந்த நேரத்தில் தான் நான் தூங்கிட்டு இருப்பேன். இல்லைன்னா அந்த நேரத்தில் தான் என்னுடைய கணவருக்கோ இல்லை பசங்களுக்கோ நான் வந்து சாப்பாடு செய்யணும், நானும் ரெடி ஆகணும், நான் போகணும் ஆஃபீஸ்க்கு அப்படின்னு நினைக்கிற நினைக்கிறவங்களுக்கு, இந்த அந்த மாதிரி டைம் கிடைக்காது எங்களுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு வழி இருக்குது. அதுதான் கோ சம்ரக்ஷணைன்னு சொல்லுவாங்க. கோ சம்ரக்ஷணை அப்படின்னா பசுமாட்டை பாதுகாக்கிறது. இப்போ இந்த காலகட்டத்தில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எந்த குப்பைமேட்டை பார்த்தாலுமே அங்கே வந்து பசுமாடெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் அந்த பக்கம் போயிட்டு வரும்போது ஒரு அகத்திக்கீரை கட்டோ ஒரு கேபேஜோ வாழைப்பழமோ உங்களால் எவ்வளோ முடியுதோ எவ் எது முடியுதோ அதை கொண்டு போய் அந்த குப்பைமேட்டில் அந்த பசுமாடு மேய்ஞ்சிட்ருக்கோம் இல்லையா, அதுக்கு கொடுத்து கொடுங்க. அந்த மாதிரி கொடுக்க கொடுக்க பசுமாடு வந்து குப்பையில் குப்பையை வந்து மேயறதுலேருந்து நம்ம காப்பாற்றுறோம். அதுவும் ஒரு விதமான பாதுகாக்கிற முறை தான். அதுவும் அதுக்கு பேர் தான் கோ சம்ரக்ஷணை. இதனாலையும் நமக்கு புண்ணியம் சேரும். இது ஒரு வழி. இல்லைன்னா அந் உங்கள் ஏரியாவில் யார் வீட்லையாவது கண்டிப்பாக வந்து பசுமாட்டை வளர்க்குறவங்க இருப்பாங்க. அந்த வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் கேளுங்க. அவங்களால அவங்க சொல்லுவாங்க அந்த பசுமாடு என்னெல்லாம் சாப்பிடும்னு, தவிடா புண்ணாக்கா இல்லை வைக்கோலான்னு சொல்லும். உங்களால் முடிஞ்சது அதில் எதுவோ அது வந்து வாங்கித்தாங்க. வாழைப்பழம் வாங்கித்தாங்க, கீரை கட்டு வாங்கித்தாங்க, அகத்திக்கீரை கட்டு, இல்லைன்னா வந்து பழங்கள் அதாவது காய்கறிகள் வாங்கி தரலாம். இந்த மாதிரி எது வாங்கி தந்தாலும் அது வந்து அது அது ஒரு கைங்கரியம் தான். இந்த மாதிரி பண்ண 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 நமக்கும் புண்ணியம் சேரும்.
ஒரு பசுவை பராமரிக்க நாம் செய்கிற உதவிகள் எல்லாமே கோ சம்ரக்ஷணை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த கோ சம்ரக்ஷணை பண்ணுறதாலையும் நமக்கு புண்ணியம் வந்து சேரும். புண்ணியங்கள் அதிகமாகிட்டே போக தோஷங்கள் தானாகவே குறையும். ஸோ கோ பூஜை, கோ சம்ரக்ஷணை முடிஞ்சா பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருங்க. தோஷங்கள் குறைய நீங்கள் எடுக்கும் கோ பூஜை அல்லது கோ சம்ரக்ஷணை முயற்சி வெற்றியடைய எனது பிரார்த்தனை. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.